இன்று இரவு சுமார் 6 மணி இருக்கும். நடைப்பயிற்சிக்காக புறப்படும் பொழுது வீட்டு வாசலில் ஒரு பெண், அவர்கள் பூ வியாபாரம் செய்கிறவர்கள், அவர்கள் இப்படி ஆடி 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 நடந்து வந்தாங்க. சற்று நேரம் நிறுத்தி, என்னம்மா ஆச்சு உங்களுக்கு, ஏன் இப்படி ஆடி ஆடி நடக்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். அந்த எலும்பு தேஞ்சு போச்சுப்பா, என்னுடைய முழங்கால் எலும்பு தேஞ்சு போச்சு, அதனால தான் அப்படி எவ்வளவோ மருந்து எடுத்தேன், மாத்திரை போட்டேன், எல்லாம் பண்ணேன், இப்படி ஆயிடுத்து எனக்கு அப்படின்னு சொன்னாங்க. இப்படி வந்துட்டேன். இதோ இப்போ தற்பொழுது ஒருத்தரை பார்த்தேன். அப்படி அவரும் வந்து இப்படி தடமாடிக்கிட்டே போகிறாரு. இப்போ மருத்துவ ரீதியாக நம்ம பார்க்க போனோம்னா, அந்த பந்து கிண்ண மூட்டு முழங்காலில் தான் மெயின் இருக்கும். பந்து கிண்ண மூட்டு, Ball and ball அப்படின்னு சொல்லுவாங்க. பால் பால், பந்து கிண்ண மூட்டு, ஜாயிண்ட், நீ ஜாயிண்ட்னு கூட சொல்லுவாங்க. இப்போ நம்ம எல்லாருமே வந்து சிறு வயதிலிருந்தே கடைசி வரைக்கும் நடந்து தான் போகிறோம். காரில் போகிறவங்க காரில் போகிறாங்க. பெரும்பாலும் நடந்து போகிறவங்க தான் ரொம்ப அதிகம். அப்போ அவங்களுக்கு இந்த வாய்ப்பு இருக்கா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறி தான். இப்போ நான்லாம் வந்து சிறு வயசுலேருந்து இப்போ எனக்கு ஒரு 70 வயசாச்சு. இப்போ வரைக்கும் தினைக்கும் வந்து காலையில் 1 மணி நேரம், நைட்டு 1 மணி நேரம் இப்படி நடந்து போயிட்டு தான் வரேன். எனக்கும் அந்த வாய்ப்பு இருக்குமான்னு கேட்டால் வரலாம். உறுதியாக வந்து வராதுன்னு சொல்ல முடியாது. ப்ராப்பராக காலுக்கு ரெஸ்ட்டு கொடுக்கணும். அப்படி ஏதாவது வலி வராப்புல தெரிஞ்சுதுன்னா அந்த ஒத்தடம் கொடுக்குன்னு சொல்லுவாங்க. சுடு தண்ணி வச்சு, ஒரு தண்ணியை வச்சு, துணியை வச்சு தடவி தடவி கொடுத்தோம்னா கொஞ்சம் அதெல்லாம் விரிவடையும். அது ஆக்சுவலாக வந்து அந்த ஜாயிண்டில் இருக்கக்கூடிய அந்த ஒரு எண்ணெய் பசை வந்து போய்விடுன்னு சொல்லுவாங்க. அப்படி தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் நம்ம புதுசாக எண்ணெய் பசையெல்லாம் பண்ண முடியாது. ஆப்ரேஷன் பண்ணால் ரொம்ப ஆபத்து, திரும்பி நடக்கவே முடியாமல் போயிடும். அதனால் நம்ம சரியாக ஒரு முறையை, சிகிச்சை முறையை எடுத்துக்கொண்டோம்னா இந்த பந்து கிண்ண மூட்டு இந்த இதை வந்து நம்ம தவிர்க்கலாம் என்பது தான் இந்த பதிவோட நோக்கமே. Knee joint, அந்த இடுப்பு வலி சில பேருக்கு இருக்கும். இது வந்து முழங்கால், இது முழங்கால் இருக்கக்கூடிய தசைகள் வந்து அது அந்த எண்ணெய்த்தன்மை போய்விடும். அதுக்கான சரியான சிகிச்சை எடுத்தோம்னா சரியாயிடும் என்பது தான் என்னுடைய கருத்து. மருத்துவரை அணுகி அதற்கான யோசனைகளை பெற்று அவருடைய ஆலோசனைப்படி செய்வது நல்லது என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.